வணக்கம். இன்னைக்கு நான் பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாளுக்கு நாள் வெப்பம் அதிகரிப்பு. கோடை வெயிலின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க ஊட்டி கொடைக்கானலில் குவிந்த மக்கள். வெயிலுக்கு 2 பேர் பலி. குஜராத் கடல் பகுதியில் படகில் கடத்தப்பட்ட 600 கோடி போதைப் பொருள் பறிமுதல். பாகிஸ்தானை சேர்ந்த 14 பேர் கைது. இந்தியாவுக்கு வருவதை தள்ளி வைத்த நிலையில் சீனாவுக்கு எலன் மஸ்க் திடீர் பயணம். உத்தரப்பிரதேசத்தில் பஸ் மீது லாரி மோதி 6 பேர் சாவு, 20 பேர் காயம். ஈரோடு பஸ் நிலையத்தில் குடிநீர் வசதி இருந்தும் குடிக்க முடியாமல் திணறும் பயணிகள். நடவடிக்கை எடுக்கப்படுமா? சென்னையில் 500, பிற மாவட்டங்களில் 200 வசூலிப்பதா? கோடைகால சிறப்பு பயிற்சி முகாமுக்கு கட்டணம் வசூலிக்கக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். கூடலூரில் சொந்த கட்சி நிர்வாகியிடம் வழிப்பறி செய்த திமுக பிரமுகர் உட்பட 4 பேர் கைது. தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் 4வது மாடியில் இருந்து தவறி விழுந்த 6 மாத குழந்தை பொதுமக்கள் பத்திரமாக மீட்டனர். இன்ஸ்டாகிராம் பழக்கத்தால் ஏற்பட்ட விபரீதம். திருமணத்துக்கு மறுத்ததால் ராஜபாளையம் பெண் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைப்பு. மதுரை வாலிபருக்கு வலை வீச்சு. ஊட்டி வாக்கு எண்ணும் மையத்தில் அதிக வெப்பம், காற்றோட்டம் இல்லாததால் 173 கண்காணிப்பு கேமராக்கள் 20 நிமிடம் செயலிழப்பு. கலெக்டர் அருணா பரபரப்பு பேட்டி. மதம் மாறினால் 10 கோடி தருவதாக கோவில்பட்டி வாலிபரிடம் பண மோசடி. தஞ்சையை சேர்ந்தவர் அதிரடி கைது. வாழ்வதற்கு உகந்தவை. விண்வெளி புறக்கோள்களில் உயிர்கள் இருக்கலாம். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தகவல். யார் பிரதமராக இருந்தாலும் உலக அளவில் இந்தியா 3வது பெரிய பொருளாதார நாடாக மாறும், ப. சிதம்பரம் சொல்கிறார். கர்நாடகத்தில் ஒரே நாளில் 4 இடங்களில் சூறாவளி பிரச்சாரம். மன்னர்களை அவமதிக்கும் காங்கிரஸ் சுல்தான்களுக்கு எதிராக பேசுவதே இல்லை. பெலகாவி பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கடும் தாக்கு. பாரதிய ஜனதா இடஒதுக்கீட்டை பறிக்காது, மற்றவர்கள் பறிக்கவும் அனுமதிக்காது, அமித்ஷா உறுதி. பரமத்திவேலூரில் கடிக்கு வந்த நாயை துரத்திய பேராசிரியர் மீது தாக்குதல். போலீஸ் நிலையம் முற்றுகையால் பரபரப்பு. இருசக்கர வாகனங்கள் மீது கார் மோதியதில் குழந்தைகள் உட்பட 3 பேர் பலி. காந்திக்குப்பம் அருகே சோகம். புதுக்கோட்டை அருகே கோவில் திருவிழாவை ஒட்டி கழுதை மீது சாம்பல் அடிக்கும் வினோத சடங்கு. கோவை அருகே வெள்ளியங்கிரி மலையேறிய பக்தர் திடீர் சாவு. ஒரே மாதத்தில் 9 பேர் உயிரிழப்பு. நீண்டகால பகையை இதயம் தகர்ந்தது. பாகிஸ்தான் இளம்பெண்ணுக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை சென்னையில் வெற்றிகரமாக நடந்தது. ஆவடி அருகே பயங்கரம். மனைவியுடன் சித்த மருத்துவர் கழுத்தை அறுத்து கொலை. வீட்டுக்குள் இருவரும் பிணமாக மீட்பு. ராமநாதபுரத்தில் உடற்பயிற்சி முடித்துவிட்டு வீடு திரும்பிய டாக்டர் திடீர் சாவு.
தூங்கிக் கொண்டிருந்த மூதாட்டியிடம் நகை பறித்த பேரன் உட்பட 3 பேர் கைது. அந்தியூர் கால்நடை சந்தையில் காங்கேயம் காளை மாடு ஜோடி 1.5 லட்சத்திற்கு விற்பனை. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் வாக்கு எண்ணும் பணியில் 600 பேர், அதிகாரிகள் தகவல். தளவாடி அருகே 5 மணி நேரம் வரிசையில் நின்று தண்ணீர் பிடிக்கும் மலைவாழ் மக்கள். ஈரோட்டில் 107.6 டிகிரி பதிவு. வெயிலின் கொடுமையால் முகத்தை மூடியபடி செல்லும் பெண்கள். வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள ஈரோடு அரசு இன்ஜினியரிங் கல்லூரியில் ட்ரோன்கள் பறக்க தடை. போலீஸ் சூப்பிரண்டு ஜவஹர் உத்தரவு. வாய்க்கால்மேடு பகுதியில் ரோட்டோரம் கொட்டப்படும் குப்பைகள் தொட்டி இருந்தும் பயன் இல்லை. ஈரோட்டில் சக மாணவியுடன் பழகியதால் மாணவர் மீது தாக்குதல். கல்லூரி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க தாய் கோரிக்கை. வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி? அரசு டாக்டர் விளக்கம். ஆம் ஆத்மியுடனான கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல்லி காங்கிரஸ் தலைவர் ராஜினாமா. சரமாரி புகார்களுடன் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு கடிதம். ஊழலும் கொள்ளையும் அன்றாட செயலாகிவிட்டன. பயங்கரவாதிகளுடன் மென்மையாக நடக்கும் அரசை மம்தா விரும்புகிறார். ஜே.பி. நட்டா பேச்சு. இரண்டாம் கட்ட தேர்தலில் வெறும் 8% பெண் வேட்பாளர்கள் போட்டி. தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு வாய்ப்பு. 4 கோடி சிக்கிய விவகாரம். நயினார் நாகேந்திரன் மீதான வழக்கு விசாரணை தொடங்கியது. சிபிசிஐடி போலீசார் களம் இறங்கினார்கள். குஜராத் அணியை பந்தாடியது பெங்களூரு. ஹைதராபாத்துக்கு எதிரான ஆட்டத்தில் சென்னை அணி 212 ரன்கள் குவிப்பு. ஆஸ்திரேலியாவில் பெண்கள் மீதான வன்முறைக்கு எதிராக பிரதமர் போராட்டம். விஜயகாந்துக்கு 9ஆம் தேதி பத்மபூஷன் விருது. பிரேமலதாவுக்கு மத்திய அரசு அழைப்பு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.